பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், பயப்படாதே, நீ வெட்கமடைவதில்லை. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்துல ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில மறுசீரமைப்பை உண்டு பண்ணுகிறதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. God's restoration upon Israelites. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் மறுசீரமைப்பை கொடுக்கிறார். அதை எப்படியெல்லாம் அவர் கொடுக்கிறேன் என்பதை அருமையாக உருவகப்படுத்தி சொல்லுகிறார். அதை தியானிக்கும் முன்னமாக ஏசாயா ஐம்பத்தி நான்கு நான்கை தேவன் நமக்கு இன்றைக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறார். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரத்துல வெட்கம், வேதனை, கண்ணீரின் பாதையில நீங்களும் நானும் சென்றிருக்க கூடும். இதை கர்த்தர் குறிப்பாக இந்த வசனத்துல உன் விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். விதவை கைவிடப்பட்ட பெண், இல்ல உதவுவதற்கு யாரும் இல்லை, தனியாய் விடப்பட்டிருக்கிறாள், எண்ணங்கள் ஏக்கங்கள் இருந்திருக்கும், தனிமையாய் விடப்பட்டபடினால யார் எனக்கு உதவி செய்வார் என்கிற ஒரு நிலைமைக்குள்ள தள்ளப்பட்ட ஒரு வாழ்க்கை. அப்படித்தான் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களும் பாபிலோன் தேசத்துல தனிமையாய் விடப்பட்டிருந்தாங்க, தள்ளப்பட்டிருந்தாங்க, உதவுவதற்கு யாரும் இல்லை. அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு மறுசீரமைப்பு, மீண்டுமாய் அவர்களை உத்வேகப்படுத்தி புதிய வாழ்வை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறதை தான் அந்த வசனம் காண்பித்துக் கொடுக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனமே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை கைவிடப்பட்ட அனுபவங்கள் அதிகமாக இருக்கிறதோ, தனிமையாய் விடப்பட்ட அனுபவங்கள் அதிகமாக இருக்கிறதோ, ஆண்டவர் அருமையாக சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கமடைவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து, ஆமென், உன் விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். தனிமையாய் விடப்பட்ட நாட்கள், கண்ணீரின் பாதைகளை இனி நீ நினையாதிருப்பாய். நான் இன்றைக்கு ஒரு மறுசீரமைப்பு, உன்னுடைய வாழ்க்கையை புதியதாக நான் மாற்ற விரும்புகிறேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற ஆண்டவர் இயேசு நல்லவர். அவர் உங்களையும் என்னையும் நேசிக்கிறார். உங்களையும் என்னையும் நேர்த்தியாக அவர் நடத்தும்படியாக விரும்புகிறார். அவருடைய கைகளுக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
பயப்படாதே, நீ வெட்கமடைவதில்லை என்று எங்களோடு கூட நீர் பேசுகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுமையாய் தாழ்த்தி உம்முடைய மகிமையின் பொற்கரத்துக்குள்ளாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளில் அநேக வெட்கம், அநேக வேதனை, அநேக தலைகுனிவுகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாபிலோனின் அடிமைத்தனத்தில் பட்ட வேதனைகளிலிருந்து அவர்களுக்கு மறுசீரமைப்பு பண்ணி கொடுத்த தேவன் நீர் என்பதை எங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, நீர் அப்படியே செய்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.